வீடுகள் பற்றாக்குறை, வேலையின்மை, பணவீக்கம் என்றது மக்களை சுழற்றி அடிக்குது. வாழ்க்கை அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குன்னு நிறைய கனடா மக்கள் வந்து புலம்புறாங்க. இதனால நம்ம பசங்களுக்கு வந்து காலேஜ் சீட் கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம். இன்னொரு சிக்கல் என்னன்னு சொன்னா வேலையில ஏமாத்துறாங்க, இல்ல வேலை இல்ல, செம ரிஸ்கா கூட இருக்குது. விசா பயத்தால இதை எல்லாமே சகிச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்ய வேண்டி இருக்கு. அடுத்து பணமும் வேலையும். கனடாவில் வேலை வாங்குறது ஹீரோ ஆற மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். காலேஜ் ஃபீஸ், வாடகை, இது எல்லாமே லட்சக்கணக்கில் போகுது. ஒரு சின்ன ரூமை வந்து நாலஞ்சு பேர் பகிர்ந்துட்டு எடுக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு காசு இல்லாம ஃபுட் பேங்க்ல போய் நிற்கிறாங்க நம்ம பசங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வீடியோல கனடால படிக்கிற நம்ம பசங்க எதிர்கொள்ற செம்மையான கஷ்டங்களை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். கனடான்றது ஒரு சினிமா ட்ரெய்லர் மாதிரி கனவு தெரியும். ஆனா முழு படம் பார்க்கும்போது தான் இருக்கிற சவால்கள் என்னென்னன்றது தெரியுது. புதிய விசா ரூல்கள், பண பிரச்சனைகள், இன்னும் நிறைய சவால்கள் இருக்குது. அந்த சிக்கல்கள் எல்லாத்தையுமே பத்தி இன்னைக்கு சுருக்கமாக இந்த வீடியோல பார்ப்போம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கனடாவை பத்தி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு. அதையுமே போய் வீடியோ முடிய போய் பாருங்க. கனடாக்கு வார நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரா இருந்தாலும் கனடாவில் இருக்கிற உண்மையான நிலவரத்தை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு முடிவெடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது கனடாவில் போய் நம்ம வாழ முடியுமா, கஷ்டம் என்ன, அதில் இருக்கிற நலங்கள் எல்லாமே இருக்கு. அதாவது கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். யாரையுமே முக்கியமாக டிமோட்டிவேட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவில் பேசல, உண்மையான இருக்கிற நிலவரத்தை உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் செஞ்சிருக்கிறேன். ஏற்கனவே நான் நிறைய கனடாவை பற்றின நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க லிங்கை கிளிக் பண்ணி போய் பாருங்க. முக்கியமாக இந்த வீடியோட லிங்கை ஷேர் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகளில் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய சொந்த கனடாவில் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா உங்களோட சொந்தக்காரங்க யாருக்காவது கனடாவில் வர்றதுக்கு கொஞ்சம் என்ன சொல்ற அந்தரிச்சு கொண்டு திரிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும் எவ்வளோ கஷ்டம் என்றது எல்லாமே. அதுக்கு பிறகு அவங்க இஷ்டம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கனடான்றது வந்து ஒரு மிக ஒரு அழகான நாடு. எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் முன்னேறதுக்கு வந்து வாய்ப்பளிக்குது. ஆனால் தற்போதைய சூழ்நிலை இங்க வாழ்றது வந்து ரொம்ப கஷ்டம். வீடுகள் பற்றாக்குறை, வேலையின்மை, பணவீக்கம் என்றது மக்களை சுழற்றி அடிக்குது. வாழ்க்கை அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குன்னு நிறைய கனடா மக்கள் வந்து புலம்புறாங்க. இதற்கு பின்னால பல சிக்கல்கள் இருக்கு. முதல்ல விசா ரூல்ஸை பத்தி பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து ஸ்டடி பெர்மிட் வந்து முப்பத்தஞ்சு வீதமாக குறைச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இன்னும் பத்து வீதமாக கட் பண்ண போறாங்க. இதனால நம்ம பசங்களுக்கு வந்து காலேஜ் சீட் கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம். அத்தோட படிச்சு முடிச்சுட்டு வேலை வாங்குறது ஒர்க் பர்மிட்டுக்கு ஆங்கிலம், பிரெஞ்சு எல்லாமே பேசணும். அதுவும் டாக்டர், இன்ஜினியர் ஃபீல்டுக்கு மட்டும்தான். மற்றவங்க பேக் பண்ண வேண்டியதான். இன்னொரு சிக்கல் என்னன்னு சொன்னா வேலையில ஏமாத்துறாங்க.
நம்ம ஆளுங்க கடையில ஹோட்டல்ல ஒர்க் பண்றாங்க. ஆனா சில இடத்துல ஓவர் டைம் காசு கூட கொடுக்க மாட்டேன்றாங்க. இல்ல வேலை இல்ல, செம ரிஸ்கா கூட இருக்குது. விசா பயத்தால இதை எல்லாமே சகிச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்ய வேண்டி இருக்கு. அடுத்து பணமும் வேலையும். கனடாவில் வேலை வாங்குறது ஹீரோ ஆற மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். பொருளாதாரம் பல்டி அடிக்குது. அதனால நம்ம பசங்க படிச்ச ஃபீல்டுக்கு வேலை இல்லாம டெலிவரி வேலை, அது மட்டும் இல்லாம கொரியர் வேலை, கேஷியர் வேலைன்னு சொல்லி நிறைய வேலைகளை பாக்குறாங்க. காலேஜ் ஃபீஸ், வாடகை, இது எல்லாமே லட்சக்கணக்கில் போகுது. இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா ஹெல்த் கேர், மென்டல் ஹெல்த்ன்றது இருக்கு இல்லையா? நம்ம ஆளுங்க கவர் ஆகுற ஹெல்த் இன்சூரன்ஸ் கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும். பிரைவேட் இன்சூரன்ஸ் வாங்கணும்னா பாக்கெட்டே காலிங்க. மனநல உதவி வேணும்னா அப்பாயின்மெண்ட்டுக்கு மாச கணக்கில் வெயிட் பண்ணணும். இது நம்ம மாணவர்களுக்கு செம டஃப் இல்லை. இப்ப வீடு, படிப்பு பிரச்சனைகளை பத்தி பார்ப்போம். டொரண்டோ, வான்கூவர்ல எல்லாம் வேலை வாடகை விலை கேட்டா மயக்கமே வருங்க. ஒரு சின்ன ரூமை வந்து நாலஞ்சு பேர் பகிர்ந்துட்டு எடுக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு காசு இல்லாம ஃபுட் பேங்க்ல போய் நிக்கிறாங்க நம்ம பசங்க. இதோட காலேஜ் படிப்பு ப்ரெஷர் வேற. நல்ல மார்க் வாங்கலைன்னா ஸ்காலர்ஷிப் போயிடும், விசாவும் கஷ்டம். ஆனா காலேஜ்ல நம்ம பசங்களுக்கு சரியான கைடன்ஸ் இல்லை, ஆங்கில உதவி கிடைக்கிறது கஷ்டம். எல்லாத்தையுமே தனியாக சமாளிக்க வேண்டியிருக்கு. இது நம்ம ஊர் பசங்களுக்கு செம கஷ்டம் இல்லையா? இவ்வளவு சிக்கல்களும் அவங்க மனசை தாக்குது. வேலை இல்லை, விசா கிடைக்குமான்னு கூட தெரியல, பண பிரச்சனை, இது எல்லாமே சேர்த்து ஸ்ட்ரெஸ். அது மட்டும் இல்லாம தனிமை. அம்மா அப்பா தொலைவில் இருக்காங்க, சகோதரம் எல்லாமே தொலைவில் இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தொலைவில் இருக்காங்க. யார்கிட்ட பேசுறது? சில இடத்துல வேலையில வெளியில பாகுபாடு கூட காமிக்கிறாங்க. மனநல கவுன்சிலிங் வேணும்னாலும் அது கிடைக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். ஆனாலும் நம்ம பசங்க மாணவர் குரூப் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கொஞ்சம் ஆறுதலை தேடுறாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே இது எல்லாருக்குமே செட் ஆகுறது இல்லைங்க. சரி, இத்தனை சவால்கள் இருந்தாலும் நம்ம பசங்களுடைய கனவை வந்து துரைச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த புது ரூல்ஸும் சிக்கல்களும் கனடாவுக்கு போறவங்களை வந்து ரொம்ப யோசிக்க வைக்குது. வேற நாடு பார்க்கலாமான்னு கூட ஐடியா கூட நம்ம பசங்களுக்கு வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட்ல ஒரு வார்த்தையாவது எழுதுங்க. இந்த மாதிரியான வீடியோக்கு வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா நம்ம சேனல்ல வந்து நான் முதலே சொன்ன மாதிரி நிறைய கனடா சம்பந்தமான வீடியோக்கள் இருக்குது, போய் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கனடாக்கு எப்படி விசா அப்ளை பண்றது, ஸ்டூடெண்ட் விசா அப்ளை பண்றது, பிஜிடபிள்யூடி எப்படி எடுக்கிறது எல்லாமே நம்ம சேனல்ல இருக்குது. இப்போ நீங்க என்ன செய்யணும், கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு அந்த பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கொள்ளுங்க. அப்படி நீங்க தட்டாம தட்டி வச்சு உங்களுக்கு வீடியோஸ் காட்டலன்னு சொன்னா எப்பயுமே ஒன்று ஒன்று தான், யூடியூப்ல சர்ச் பார்ல Arnold Vlogs என்றது ஒரு பிராண்ட் நேமுங்க. Arnold Vlogs-ஐ போய் சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணுங்கன்னு சொன்னா Arnold Vlogs, உங்களுக்கு Arnold Vlogs என்று தனியாக சர்ச் பண்ணாம Arnold Vlogs Tamil என்று சர்ச் பண்ணீங்கன்னு கூட கூட நம்ம சேனல் டாப்லேயே வரும். கட்டாயமாக பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அப்பதான் அவங்களுக்கும் இதை பார்த்து தெரிஞ்சு கொண்டு நிறைய ஒரு ஒரு விழிப்புணர்வாக அது வரும். ஓகே, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பினான see you on another video. Cheers மக்களே.